Welcome to Om Namachivaya real estate channel. அருமையான செம்மண் பூமி ஒரு ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து ஃபார்வர்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக என்ன இருக்குன்னு சொல்லி தெரியுங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இடம் பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. நிறைய பேர் வந்து குறைந்த விலையில் செம்மண் பூமி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவே சேனலில் வந்து இந்த இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ஆறு ஏக்கரை வீடியோ நான் பதிவிட்டிருக்கேன். நல்ல ஒரு லேண்டுங்க. அதே மாதிரி பஞ்சாயத்து ரோட்லேயும் கேட்டிருக்கேன், தார் சாலையிலேயே. அதே மாதிரி தார் சாலையில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு லேண்டுங்க. பாருங்கள், சூப்பரான செம்மண் பூமி. வேறு இந்த தோட்டமெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தோம்னா இப்போ இதில் வெங்காயம் வந்து போட்டுருந்து இப்போ அறுவடை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டும் வந்து இப்போ வெங்காயம் தான் பயிரிட்டிருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொரு பேட்சுமே அப்படி காட்டுறேன் பாருங்கள். இந்த வந்து அதே மாதிரி வந்து பார்த்தா இந்த தோட்டத்துக்கு வந்து ரெண்டு சைடு வந்து தட வசதி இருக்குங்க. ஒன் சைடு வந்து தார் ரோடும், ஒரு சைடு அதாவது வடக்கு பக்கம் தார் ரோடும், கிழக்கு பக்கம் மண் சாலை வசதியும் பாருங்கள். இது வந்து கிழக்கு பக்கம் உள்ள மண் சாலை வசதிங்க. அதே மாதிரி நல்ல லேண்டுங்க. அதே மாதிரி இந்த லேண்டெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் இது விற்பனைக்கிறதுனால கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. தோட்டத்தை வந்து நீட்டாக பராமரிக்கிறாங்க. அதனால் செம்மண் பூமி பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், தோட்டம் ரெண்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், காடு வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. அவங்க வந்து வயசானவங்க, அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் அந்த ஆடு ரெண்டு மூணு மாடு ஆடு கொஞ்சம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. அவங்க சொந்தக்காரவங்க தான், அந்த தோட்டத்துக்காரவங்களோட சொந்தக்காரவங்க வந்து குத்தகைக்கு பிடிச்சிருக்கிறாங்க. அதனால் வந்துங்க நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. இந்த எப்படி இந்த சோளத்தட்டு மற்ற பயிருங்க விவசாயம் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி நாம்பளும் தோட்டத்தை வாங்கிட்டு நீட்டாக பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியுடனே அமைஞ்சிருக்கு. போர் ஒன்று இருக்குங்க. அதுவும் காட்டுறேன் பாருங்கள். கிணறுலாம் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். வீடியோ பார்வையிட செய்யதை பாருங்கள். நல்ல ஒரு லேண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்து இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்துட்டு உடனே பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் வந்து வாங்கி கொள்ளுவாங்க. அதே மாதிரி டைரெக்டாக வந்து ஓனர்கிட்ட தான் இருக்குது. ரீசெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நல்லா லேண்டுங்க. ரேட்டு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு லேண்டுங்க. இடமெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பரான லேண்டுங்க. ஃபுல்லுமே காடு எண்டு பூரா நல்லா செம்மண் காடுங்க. அதே மாதிரி நல்லா மட்டமாக இருக்குங்க. அது இல்லாத வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரை வந்து இதில் தரிசு நிலம் இருக்குங்க. இந்த தோட்டத்தோட அனுபவத்தில் தரிசு நிலமும் இருக்குங்க. போர் கடை வந்து பார்த்தோமா அந்த ஒரு போர் வந்து போட்டது வந்து அந்த தரிசு நிலத்தெல்லாம் போட்டிருக்காங்க. இவங்களோட அனுபவத்தில் இருக்கிறது தண்ணி இருக்குன்னு சொல்லி போட்டுட்றாங்க. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா இவங்க அனுபவத்துலேருந்து புறம்போக்கு வந்து யாரையும் எடுக்க முடியாது, அது இவங்களுக்கு தான். அதனால் போட்டுக்கிட்டாங்க, ஒன்றும் ப்ராப்ளம். கிணறுலாம் பட்டாவில் தான் வெட்டியிருக்காங்க. இப்போ நல்லா அக்கம் பக்கமாக வீடுங்கள்லாம் இருக்குங்க, ஒன்றும் பயமும் இல்லைங்க. அதே மாதிரி இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் விட்டு துறையூர் செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதனால் வந்து இடம் கரெக்டாக வேணும் அப்படின்னா எனக்கு என்னோடய நம்பருக்கு கான்டாக்டில் வாங்க, நான் இடம் கரெக்டாக சொல்கிறேங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நல்ல ஒரு லேண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கூடிய சீக்கிரம் அந்த லேண்டை வந்து வீடியோ பார்த்தோன்னே பிடிச்சிருக்குன்னா கால் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து அந்த இடத்த வந்து பார்த்துருங்க. அந்த போர் ஒன்று சொன்ன மாதிரிங்களா, அந்த போர் தாங்க வந்து. அந்த இதில் மட்டும் அந்த புறம்போக்கில் மட்டும் கொஞ்சம் இந்த சின்ன சின்ன ப கல்லுங்க கிடக்குங்க. பெரிய கல் பாறைங்கள்லாம் கிடையாதுங்க, சின்ன சின்ன கல்லுங்களாம் அதில் இருக்குங்க. இப்போ இதெல்லாம் பட்டா லேண்டு, பட்டா லேண்டு எல்லாம் பாருங்கள் தெளிவாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதிலெல்லாம் போன டைம் வெங்காயம் போட்டு முடிச்சு இப்போயும் இதில் வந்து வெங்காயம் தான் நடவு செஞ்சுருக்காங்கங்க. அருமையான லேண்டுங்க. ரோடு பேஸ் ரெண்டு சைடுமே நமக்கு ரோடு பேஸ் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன் சைடு தார் ரோடு, ஒன் சைடு மண் சாலை வசதியும் இருக்குது. அதேமாதிரி இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குங்க, ஓட்டு வீடு வந்து இருக்குங்க தோட்டத்துலேயே. வந்தால் போனால் தங்கிறதுக்கு வீடு இருக்குது. லேண்டு பாருங்கள், மண் பாருங்கள், ரெட் சாயில் பாருங்கள், எவ்வளோ டார்க் செம்மண் இருக்குது பாருங்கள். கிணறு பாருங்கள், கிணறு நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள் எவ்வளோ தண்ணி பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ கோடை காலத்துலேயுமே தண்ணி இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை. போர்லேயும் தண்ணி இருக்குது. அதேமாதிரி நம்மளாம் வாங்கிட்டு போரில் வந்து கம்ப்ரஸர் தான் போட்டிருக்காங்கங்க. நம்ம இடம் வாங்கிட்டு இன்னொரு போர் அடிச்சுட்டுங்க நல்லா ரெண்டு போரையும் வந்து நம்ம நீர்மூழ்கி மோட்டர் போட்டுக்கலாம். இல்லை கம்ப்ரஸரோட ஜாயின் பண்ணி ரெண்டு போருமே கண்டினியூ ஓட்டுற மாதிரி பண்ணிக்கலாங்க. கிணறுலாம் நல்லா கல்லுக்கிட்டு கட்டி நல்லா நீட்டாக பராமரித்து வச்சுருக்காங்க. பிறகு இந்த கிணத்து ரூம்பு ஒரு ரூம் இருக்குங்க, அதில் தான் வந்து கம்ப்ரஸர் மோட்ரு வச்சுருக்காங்க. மண் தாங்க சூப்பரான மண். ஏன்னா ரெட் சைடில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க செம்மண் வேணுன்ட்டு. இந்த வயலை வந்து கண்டிப்பாக பிடிக்குங்க, யார் வந்து பார்த்தாலும் இடம் பிடிக்கும் கண்டிப்பாக. நீட்டான இடம் தான், காடு நல்லா சாதாரணமாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் தொட்டி ஒன்று இருக்குங்க. இப்போ இந்த கம்ப்ரஸர் பாருங்கள், இதில் தான் வந்து இது இந்த இபியோட பாக்ஸு கம்ப்ரஸரு எல்லாமே இதில் வச்சுருக்காங்க. அது ஒரு ரூம் மாதிரி கட்டி காங்கிரீட் போட்டு ரூம்பாக வச்சுருக்காங்கங்க. நல்ல லேண்டுங்க பாருங்கள். இதெல்லாம் நல்ல லேண்டுங்க. வாங்கிட்டுங்க நம்ம நீட்டாக வந்து ஒரு பென்சிங் போட்டுக்கலாங்க. பென்சிங் போட்டு நல்லா இருக்குங்க. போட்டுட்டு அழகாக ஒரு இன்னும் ஒரு ஷெட்டு ஒன்று, அந்த ஆடு மாடுகள்லாம் ஷெட்டு போட்டுட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணை அமைக்கலாம், மாட்டு ஷெட்டு அமைக்கலாம், ஆட்டு பண்ணை எதனாலும் செய்யலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல லேண்டுங்க. வாங்கி போட்டாங்க நாளுக்கு நாள் வந்து இந்த இடமெல்லாம் விலை உயரக்கூடிய இடம் தாங்க இதெல்லாம். ஏன்னா தார் ரோடு பேஸில் இருக்குது, டக்குன்னு விலை போகக்கூடிய இடங்க. ஒரு தென்னை மரம் ஒரு பதினோரு தென்னை மரம் இருக்குங்க. அந்த மாதிரி நல்லா காப்பில் இருக்குங்க. அதேமாதிரி மாமரம் ஒரு பதினஞ்சு மாமரங்கள் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை, நல்ல லேண்டுங்க. கண்டிப்பாக வந்து மறக்காமல் வந்து என்னோடய நம்பரை கனெக்ட் பண்ணி நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். நல்ல ஒரு லேண்டு பாருங்கள். ஆடுங்களாம் நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். வீடு பாருங்கள், குடியிருப்பு பாருங்கள், ஓட்டு வீடு பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், ஒரு டைம் வந்து இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்மகிட்ட உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கொள்ளுங்க. இப்போ தார் ரோடு பேச பாருங்கள். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி ரோடு பேச இருக்குங்க. ஒரு பிரச்சனை கிடையாது. யார் இடம் காட்டுக்குள்ளேயும் நுழைய தேவையில்ல. அழகாக வந்து காரில் வந்து நீட்டாக காட்டுக்குள்ளே இறங்கிக்கலாங்க. ஒரு ப்ராப்ளம் இல்லை. நீட்டான இடம், ஒரு நல்ல அகலமான ரோடுங்க. அந்த ஏரியா ஃபுல்லுமே டோட்டலாகவே எல்லாமே செம்மண் ஏரியா தாங்க. Okay, thank friends.